மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நாம் வாழும் இந்த உலகிலே வாய்ப்புகள் இல்லை என்று தவித்து கொண்டிருக்கிற, புலம்பிக் கொண்டிருக்கின்ற பல பேரை நாம் பார்க்கிறோம். இளைஞர்களும் சரி, பெரியவர்களும் சரி, எனக்கு வேலை கிடைக்கவில்லை, எனக்கு கிடைத்த வேலையிலே நிம்மதி இல்லை, அந்த வேலைகளை செய்வதற்கான திறமை என்னிடத்திலே இல்லை என்று ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு வாய்ப்புக்கான வாழ்வதற்கான வழிகளை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நிலையிலே இருக்கின்ற நமக்கு வில்லியம் எல்லாரி ஷானிங் என்ற இந்த ஒரு அறிஞர் ஒரு அழகான கருத்தை சொல்லுகிறார். A man in earnest finds means, or if he cannot find, create them. ஊக்கமுள்ள ஒரு மனிதன் வாழ்வதற்கான வழிகளை தேடி கண்டுபிடிக்கிறான். அவை காண கிடைக்கவில்லை என்றால் அவற்றை அவன் உருவாக்குகிறான். நண்பர்களே, இதுதான் வாழ்வுக்கான வழி. நான் வாழ்வதற்கு என்னை சுற்றிலும் அண்மையிலும் தூரத்திலும் வழிகள் இருக்கின்றனவா என்று நாம் தேட வேண்டும். கிடைத்துவிட்டால் நல்லது. ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் அந்த வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியதும் நம்முடைய கடமையே. வேறு யாரோ வந்து எனக்காக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார்கள், அதற்கு பிற்பாடு நான் வேலை செய்வேன் என்று ஒருவன் சோம்பியிருந்தால் அவன் வாழ்க்கையிலே வெற்றி பெறப் போவதில்லை. வாய்ப்புகளை தேடுகிறோம், கிடைத்தால் சரி, கிடைக்காவிட்டால் அந்த வாய்ப்புகளை அவன் உருவாக்க வேண்டும். அதிலே தான் அந்த மனிதனுடைய அந்த ஆக்கப்பூர்வமான சக்தியும் அறிவும் ஆற்றலும் வெளிப்படும். எனவேதான் இந்த அறிஞர் கூறுகிறார், ஊக்கமுள்ள மனிதர் வாழ்வுக்கான வழிகளை தேடி கண்டுபிடிக்கிறார். அவை காண கிடைக்காவிட்டால் அவற்றை அவரே உருவாக்குகிறார். நாமும் வாழ்க்கைக்கான வழிகளை நாம் உருவாக்கி அந்த வழிகளிலே நாம் வாழ்ந்து வெற்றி பெறுவோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.